வணக்கம். அதிகாரம் 45, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண்:448. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இடிப்பாரை அப்படின்னா தன் குற்றத்தை கண்டு அதனை கடிந்து இப்படி செய்யக்கூடாது என்று அறிவுரை கூறுபவர், அதான் இடிப்பாரை. இல்லாத துணையாக கொள்ளாத, ஏமரான்னா பாதுகாப்பற்ற, பாதுகாப்பு அரண் இல்லாத, அவர்கள் இல்லாட்டினாலே நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாங்க. மன்னன் அரசனானவன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படின்னா கெடுப்பவர்கள், அவரை கெடுக்கக்கூடிய பகைவர்கள் யாரும் இல்லை என்றாலும் கூட அவர் தானே கெட்டழிவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, தனது குற்றத்தை கடிந்து அறிவுரை கூறி அதனை திருத்தக்கூடிய ஒருவரை துணையாக கொள்ளாத ஒரு அரசனானவன் கெடுக்கக்கூடிய பகைவர்கள் தனக்கு இல்லாவிட்டாலும் அவன் தானே கெட்டழிவான். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: குற்றத்தை கண்டு கடிந்து அதற்கு அறிவுரை கூறுபவரை துணையாக கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லாத போதும் தானே கெட்டழிவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.